அப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? எந்த அளவுக்கு பிடிக்கும்? எல்லாத்துக்கும் மேல இருந்தா அவர் தான் பிடிக்குமா?
என் வாழ்க்கை உரமாக அட நீயும் பிறந்தாயே, என் உயிரே உறவாக என் நெஞ்சில் கரைஞ்சாயே, பசி தூக்கத்தை மறந்து
அண்ணா பக்கத்துல இருக்கிறாரு. அண்ணாக்கு என்ன சொல்ல போறீங்க? அண்ணாக்கும் thanks தானா?
தங்கை என்ற பாசம், அண்ணன் என்ற பாசம், இந்த ரெண்டும் தானே நாங்கள் கொண்ட சுவாசம். நீ இன்றி வாழ்வில் யாரம்மா என் கண்ணம்மா, நீதானே.
ஹாய் வணக்கம். Batticaloa for the charming one surprise டெலிவரியிலேருந்து இப்போ நாங்கள் வந்து திருப்பழுகாமத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே தன்னுடைய அன்பு மகள் தஸ்மிகாவோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக துபாயில் இருக்கிற அவங்களுடைய அப்பா வந்து இந்த பரிசு பொருட்களை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பிறந்த நாளுக்கு இன்னும் அவங்கள surprise பண்ணணுன்றதுக்காக அவங்களுடைய அண்ணா வந்து எங்களுடைய மிக்கி மவுஸ் சிக்குவை போட்டுட்டு வரத்துக்கு எங்கள் கூட ரெடி ஆகி கொண்டிருக்கிறாரு. ஸோ வாங்க, தங்கச்சிக்கு இது எந்த அளவுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்க போகுதுன்றதை.
ஹாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க? என்ன ஸ்பெஷல் டே இன்னைக்கு? எத்தனை வயசு தங்கச்சிக்கு? ஓகே, நாங்கள் வந்து Batticaloa for the charming one surprise கிஃப்ட்லேருந்து வந்திருக்கிறோம். உங்களோட பர்த்டேயை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஆக்குறதுக்காக கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. யார் அனுப்பியிருப்பாங்க தங்கச்சிக்கு? எங்க இருக்கிறது அப்பா? அப்பா அனுப்பலையே இது. ஓகே, முதல்ல ஹாப்பி பர்த்டே.
சொல்லுங்க, யாரா இருக்கும்? ஷூர் அப்பா தான் அனுப்பியிருப்பாரு. வேற யாராவது? உங்களோட அம்மா? வீட்டில் யார் யார் இருக்கீங்க? அவ்வளோதானா? உங்களுக்கு நிறைய சித்தி எல்லாம் இல்லையா? இருக்காங்களா? அப்போ அவங்க அனுப்ப மாட்டாங்களா? அனுப்ப மாட்டாங்களா? இது அப்பா என்ன அனுப்பியிருக்காங்க. ஓகே, இன்னும் ஒரு கிஃப்ட்டும் இருக்கு, கொடுங்க. அடுத்தது இது உங்களோட அப்பா தான் அனுப்பியிருக்கிறார், ஓகேவா? ஆனால் உங்களை பார்க்குறதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஒரு ஆள் வந்திருக்கிறார். யாரா இருக்கும்? நீங்கள் கூப்பிட்டீங்களா அவரை? உங்களோட பர்த்டேக்காக அவர் வந்திருக்கிறாரு உங்களை விஷ் பண்ணுறதுக்கு. யாரா இருக்கும் தெரியலையா? நீங்கள் தான் கூப்பிட்டீங்களாமே அவரை பர்த்டேக்கு வாங்கண்டு? கூப்பிடலையா நீங்கள்? ஓகே, அவரை கூப்பிட்டு வருவோம். சொல்லுங்க, அப்பா சொன்னார் அவங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் அனுப்புறேன்னு சொல்லி. ஸோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? சத்தமாக கதைக்கணும், கதைங்களேன். எதிர்பார்க்கலையா? அப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? எந்த அளவுக்கு பிடிக்கும்? எல்லாத்துக்கும் மேலே என்ன அவர் தான் பிடிக்குமா?
தங்கச்சிகளுக்கு மட்டும்தாங்க தெரியும், நமக்கு பாதுகாப்பாக இருக்கிற ஒரே ஜீவன் நம்ம அண்ணனாக தான் இருப்பாங்க, கடைசி வரைக்கும் நம்ம கூட இருப்பாங்க அப்படின்ட்டு.
உங்களுக்காக ஒரு ஆள் வந்திருக்கிறாரு. யாரா இருக்குமே இது? வாங்கிடுங்க, வாங்கிடுங்க, கேட்க வாங்கிடுங்க. யார் இது? அண்ணாவா? இல்லையே, இது நாங்க கூட்டி வந்த. உங்களோட அண்ணா எப்படி வருவார் இதுக்குள்ள? ஆ, எங்க உங்க அண்ணா எங்க இருக்கிறாரு? இங்க நின்றவரா? கூப்பிடுங்க உங்களோட அண்ணாவை. இது உங்களோட அண்ணா இல்ல, அவரு இவர் கூட அண்ணா இல்ல. அண்ணாட பேர் என்ன? கூப்பிடுங்க அண்ணா, எங்க இருக்காருன்னு. இங்க இல்ல, எங்கே போயிட்டாரா? எங்க போயிட்டாரு? அப்ப இவர் அண்ணாட்ட எப்படி சொன்னீங்க நீங்க? ம், நாங்க மிக்கி மவுஸ் கூட்டி வந்திருக்கோம், நீங்க அண்ணான்றீங்க. ஹாய் சொல்லுங்க அவங்களுக்கு, கை கொடுங்க. எப்படி சொல்லுவீங்க அண்ணா தானே? அவர் எல்லாரையும் கை கொடுப்பாரு. எங்க பாருங்க, அவர் எல்லாரும் கை கொடுப்பாரு போய்.
அவரோட பேர் என்ன தெரியுமா? அவரோட பேர் சிக்கு. கூப்பிடுங்க பாப்போம் சிக்கு வந்து. வீட்டில் யார் யாரு? நீங்களும் உங்க அண்ணாவுமா? எங்க அண்ணா? பர்த்டேக்கு விஷ் பண்ணவரா அண்ணா? பர்த்டேக்கு விஷ் பண்ணவரா அண்ணா? விஷ் பண்ணவரா? அப்ப எங்க போயிட்டாரு உங்க அண்ணா? உங்களுக்கு எதுவும் கிஃப்ட் வாங்க போயிட்டாரோ? இது அண்ணா தானா? இது உங்க அண்ணாவா? இல்லையே. எங்க ஓப்பன் பண்ணி பாருங்க பாப்பா. கூப்பிடுங்க. அண்ணா எவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு? ம், எதிர்பார்த்தீங்களா அண்ணா இப்படி ஒரு surprise பண்ணுவாருன்னு? ஸோ என்ன சொல்ல போறீங்க? அண்ணா பக்கத்துல இருக்கிறாரு, அப்பா அவங்க பக்கத்துல இல்லை. ஸோ அப்பாவுக்கு என்ன சொல்ல போறீங்க? அவ்வளவுதானா? எத்தனை பர்த்டே அப்பாவோட செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க? ஒண்ணுமே பண்ணலையா? ஆனா உங்க அப்பா உங்களுக்காக அவர் அன்பை வந்து பரிசு அனுப்பியிருக்கிறாரு. ஸோ அப்பாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏதாவது சொல்லுங்க அப்பாவுக்கு. இப்போ என்ன ஃபீல் பண்றீங்களோ அதை சொல்லுங்க. ஹாப்பியா இருக்கீங்களா? சொல்லுங்க அப்பாவுக்கு.
எதிர்பார்க்கல வருமென்று. ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, உங்களோட அப்பாவுக்கு நீங்க உங்களை ரொம்ப பிடிக்குமா? ஸோ உங்களோட சந்தோஷம் மட்டும்தான் அவருக்கு மெயின், வேற எதுவுமே இல்லை இந்த உலகத்துல அவருக்கு. ஸோ அண்ணா பக்கத்துல இருக்கிறாரு, அண்ணாக்கு என்ன சொல்ல போறீங்க? அண்ணாக்கும் thanks தானா? அண்ணா என்ன கொடுத்தாரு பர்த்டேக்கு? இதுவே பெரிய கிஃப்ட்னு உங்களுக்கு. ஓகே, எப்போவுமே நீங்கள் ரெண்டு பேரும் இதே மாதிரி பாசமாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கணும். ஸோ அடுத்த வருஷம் உங்களோட அப்பா உங்களோட பர்த்டே கண்டிப்பாக வரணும்னு நாங்கள் விஷ் பண்ணுறோம். நாங்கள் போயிட்டு வரோம், சரியா? பாய்.
பாய்.
பாசத்துக்கு அர்த்தம் இருக்கு. ஆனா அப்பா மகள் மேல வச்சிருக்கிற பாசத்துக்கு அகராதியில கூட அர்த்தம் இல்ல. அம்மா மேல கோபத்தை காட்டுவாரே தவிர மக கிட்ட காட்டிக்க மாட்டாரு. அம்மாவை ஏச மனசு வரும், ஆனா மகளை ஏசுறதுக்கு வார்த்தை வராது அவருக்கு. அப்பான்னு நாம கூப்பிடுவோம், ஆனா அவரு நம்மள பெத்த தாயா நினைச்சு கூப்பிடுவாரு. ஒரு பொண்ணு பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போனாலும் அப்பா பாசத்துக்கு ஈடா வேற எதுவுமே கிடையாது.